ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி பதினாறு. இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் பார்த்துட்டு போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று, தென்கிழக்கு ஆசிய நாடு. ஆறு எழுத்தில் ஒரு தென்கிழக்கு ஆசிய நாடுப்பா. நிறைய நாடுகள் இருக்கின்றன. என்ன போடலாம் ஆறு எழுத்தில்? மலேசியா போட முடியாது, சிங்கப்பூர் போடலாம், தாய்வான் இல்லை, சிங்கப்பூர் வரலாம். அப்புறம் வேறு என்ன போடலாம்? Malaysia, Singapore, Taiwan, Indonesia, Indonesia போடலாம். இது எந்த நாடு வருதுன்னு பார்த்துடலாம். நிறைய சிங்கப்பூர் போடலாம், இந்தோனேஷியாவும் போடலாம். எது பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மேலிருந்து கீழ் பார்த்தா தெரியும். நண்பன், நண்பனுக்கு இன்னொரு வார்த்தைப்பா, மூணு எழுத்தில் போடணும். தோழன் போடலாமா? தோழன், தோ வந்துருச்சு. அப்போ வந்து இது வந்து இந்தோனேஷியா சரியாக இருக்கும். தென்கிழக்கு ஆசிய நாடு இந்தோனேஷியா போட்டுடலாம். இந்தோனேசியா சி வருது. அடுத்தது வந்து இது பார்த்துடலாம். மூன்று மேலிருந்து கீழ் சீல ஆரம்பிக்குது. அழிந்து வரும் பறவை ஏழு எழுத்துப்பா. அழிந்து வரும் ஒரு பறவை இனம் சீல ஆரம்பிக்குது. என்ன போடலாம்? சிட்டுக்குருவி தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மொபைல் டவர் ஃபோர் ஜிலாம் வச்சு அந்த டவரில் வர ரேடியேஷனால் இந்த சிட்டுக்குருவி இனம் வந்து அழிந்து போயிட்டுருக்குது அப்படிங்கிறாங்க. எவ்வளோ உண்மைன்னு தெரியல. ஆனால் இந்த இனம் வந்து இப்போ அழிந்து போயிட்டுருக்கிறது உண்மை தான். சிட்டுக்குருவி போட்டுடலாம். சிட்டுக்குருவி. சரி, இங்கே யாழ் ஆரம்பிக்குது. நாலு மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். பெரிய விலங்கு, பெரிய விலங்கு ரெண்டு எழுத்துலப்பா. யா முதல் எழுத்து, அப்புறம் நை அப்படின்னு ரெண்டாவது எழுத்தை போட்டு முடிச்சிடலாம். யானை. சரி, ஐந்து வலம் இருந்த இடம் பார்க்கலாம் என்ன இருக்குதுன்ட்டு. டூவில் முடியுது. கபடியை இப்படியும் சொல்வார்கள். கபடியை எப்படி சொல்வாங்க? கபடிக்கு இன்னொரு வார்த்தை வந்து சடுகுடு தான். சடுகுடு. சரி, ஆறு பார்த்துடலாம். இக்கு இருக்குது. ஆறு வலம் இருந்த இடம் என்னன்னு பார்க்கலாம். ஆழ்ந்த வருத்தம், ஆழ்ந்த வருத்தம் வந்து இக்கு இருக்குது, நாலு எழுத்துல போடணும். துக்கம் போடலாமா? துக்கம். சரி, அப்படியே வந்து ஏழு போயிடலாம். கூல ஆரம்பிக்குது, என்னன்னு பார்க்கலாம். வலம் இருந்த இடம் ஏழு. எதிலும் சிலர், சிலர் எதிலும் டேஷ் செய்வார்கள். சிலர் எல்லாத்துலேயும் வந்து சில பேர் ஏதோ பண்ணுவாங்களா. அப்போ என்னது அது? கூல ஆரம்பிக்குது.
அஞ்சு எழுத்தில் சொல்லணும். எல்லாத்துலேயும் ஒரு குழப்பம் பண்ணுவாங்களா? குழ இப்ப இம் குழப்பம், குளறுபடி, குழப்பம். என்ன செய்வாங்க? குழப்பம் செய்வார்களா, குளறுபடி செய்வார்களா? டியா இம்மன்னு பார்த்துடலாம். எட்டு பார்த்தா தெரியும். எட்டு கீழ் இருந்து மேல். இதை சீனக்காரம் என்பார்கள். ஓகே, சீனக்காரம்ங்கிறது வந்து படிகாரம், ஆலம் அப்படின்வாங்க ஆங்கிலத்தில், படிகாரம். தண்ணியை சுத்தப்படுத்துறது கூட உபயோகப்படுத்துவாங்க. ரொம்ப கலங்கலாக இருக்கிற குட்டையில், குட்டை வேணால் ஒரு டேங்க் இருக்குல்ல, தண்ணி டேங்க்கு, இந்த ஓவர் ஹெட் டேங்க்கு, இதெல்லாம் வந்து படிகாரத்தை ஒரு இது கட்டியை போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த கலங்கள்லாம் சரியாயிரும். இது வந்து அந்த கலங்கலான தண்ணி அந்த அசுத்தத்தெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிடும், இழுத்துக்கும், உறிஞ்சிக்கும். அப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சுத்தமாகும். படிகாரம் இது. இப்போ முன்னாடி காலத்தில் வந்து இந்த ஷேவ் பண்ணுற இடத்துல முடி வெட்டுற கடையெல்லாம் கூட பார்த்திங்கன்னா இந்த ஷேவிங் முடித்தோடனே அப்படியே இதை வச்சு அந்த கட்டு இதாக இருந்துச்சுன்னா அதை தொட்டு வைப்பாங்க. அதை வந்து கிருமிகள்லாம் கொண்டு வரும் அப்படின்ட்டு பண்ணுவாங்க. அது அதான் சீனக்காரம். கூழ ஆரம்பித்து டீல முடியுது. ஏழு. வளம் இருந்த இடம் சிலர் எதிலும் டேஷ் செய்வார்கள். இது குழப்பம் இல்லை, குளறுபடி செய்வார்கள். குளறுபடி. சரியா? அடுத்தது ஒன்பது பார்க்கலாம். வீல ஆரம்பிக்குது. வில்லுக்கு டேஷ், வில்லுக்கு விஜயன், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன், ஆசைக்கு நீ, அறிவுக்கு அந்த இது வரும்ல திருவிளையாடல் புராணத்தில், அதிலே கேட்பாங்க வில்லுக்கு யாருன்னா வில்லுக்கு விஜயன் அப்படின்வாரு. சரி, பனிரெண்டு கீழிருந்து மேல் ஜ இருக்குது. கண் அலங்காரத்துக்கு பயன்படுத்துவது கண்மை. அது இங்கே ஜ போடுறாங்க. அப்போது எப்படி சொல்லலாம்? இது ஒரு வடமொழி சொல் தான், தமிழ் வார்த்தை கிடையாது. காஜல். இது ஜ வர்றதுனால காஜல் போடலாம். கண் அலங்காரத்துக்கு பயன்படுத்துவது காஜல். சரி, பதினொன்று பார்த்துடலாமா? கீழே இருந்து மேல் சின்ன வார்த்தையாக இருக்குது. அப்பா ஆங்கிலத்தில், அப்பாவுக்கு ஆங்கிலத்தில் டேடி தான். டேடி, டேட் அப்படின்னு கூட போடலாம். டேட், டேடி. சரி, பத்து இடமிருந்து வலம். டாகான்னு இருக்குது. அது என்னப்பா டாகா? பனிக்கண்டம், ஆறு எழுத்து. டாகா பனிக்கண்டம். பனிக்கண்டம் வந்து அண்டார்டிகா தான். அண்டார்டிகா, அண்டார்டிகா வந்துருச்சா? அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். சரி, அடுத்து என்ன செய்யணும்னா நிரப்புனதை வந்து அனுப்பி வைக்கணும். அனுப்புறதுக்கு வந்து இங்கே கீழே கொடுத்துருக்குறாங்க. இந்த விலாசத்துக்கு நீங்கள் அனுப்பலாம். பார்த்தீங்கன்னா வந்து தேவதை இதழ் தினத்தந்தி எண்பத்தி ஆறு இவிகே சம்பத் சாலை, வேப்பேரி, சென்னை ஆறு லட்சத்தி ஏழு. மின்னஞ்சல் வந்து Devathai at D D dot co dot I N. WhatsApp வந்து எண்பத்தொன்பது முப்பத்தொன்பது பதினொன்று எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு. இந்த வாட்ஸ்அப் எனக்கு அனுப்பலாம். இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்கலாம். இல்லைனா கொரியர், இல்லைனா போஸ்ட்டில் வந்து இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் அனுப்பி வைக்கலாம். சரி, எப்படி அதில் என்னெல்லாம் போட்டு அனுப்பணும் அப்படின்னா அதை இங்கே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அனுப்புகிற கடிதம், மின்னஞ்சல் எல்லாத்துலேயும் வந்து உங்களுடைய பெயர், முழுமையான முகவரி, உங்கள் வீட்டு முகவரி அனுப்பணும், மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்கள் தொலைபேசி எண், இவ்வளோத்தையும் நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பணும். குறுக்கெழுத்து போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் போட்டிகளின் போட்டி எண் மற்றும் இதழ் வெளியான தேதியும் குறிப்பிட மறக்க வேண்டாம். அதாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த குறுக்கெழுத்து போட்டின்னு போட்டுட்டு இந்த போட்டியோட எண் வந்து பதினாறு, இன்றைய தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இதையும் குறிப்பிடணும். அடுத்தது வந்து பரிசு போட்டிகள் தொடர்பாக தொலைபேசி அலைபேசியில் அழைப்பதெல்லாம் தவிர்த்திடுங்கள். கடித பரிமாற்றம்லாம் பண்ண மாட்டாங்க. அப்புறம் வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் அவர்கள் ஆசிரியர் குழு என் முடிவை வந்து இறுதியானது. சரி, அப்புறம் வந்து சென்ற முறை சென்ற முறை வந்து வெற்றி பெற்ற வாசகர்கள் விவரம், அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. சென்ற முறைனா இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறுக்கு எழுத்து போட்டி பதிமூணில் வந்து வெற்றி பெற்றவர்கள் விவரம் இது. உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் பேர் இருந்தால் அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். இதை பார்க்குற மற்றவங்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிர்க்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அடுத்த போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் அது அப்படியே பின்னாடியே வந்து வந்துட்டே இருக்குது. அடுத்து ரிலீஸ் பண்ணிடுறேன். Stay tuned. நன்றி, வணக்கம், பபாய்.